கேரளாவுல இந்தி படிச்சே ஆகணும், நெற்றி பொட்டுல உரைக்கும்படி சொன்ன பாடகி சித்ரா. தமிழ்நாட்டை தவிர்த்து நம்மை சுற்றி இருக்கும் பல மாநிலங்கள்ல ஹிந்தி கற்பதை அம்மாநில மாணவர்கள் ஏற்று படிக்கும் சூழல்ல தமிழ்நாட்டுல இருக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஹிந்தி மொழியை கொண்டு சேர்க்காம அதை வச்சு அரசியல் நடந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில சமீபத்துல நடந்த ஒரு விழாவில பேசிய பாடகி சித்ரா ஹிந்தி மொழியில் தான் பாடிய பாடல்களையும் கேரளாவில் ஹிந்தி மொழி கட்டாயமாக்கப்பட்டுள்ளதையும் அந்த பேட்டியில் அவர் கூறியுள்ளார். சித்ராவின் இந்த பேட்டி தமிழ்நாட்டில் தற்போது வைரலாகியுள்ளது.
கன்னடம், ஹிந்தி, அசாமி, ஒரியா, குஜராத்தி, போஜ்பூரி, ஹரியான்வி, துளுன்னு மிஸ் பண்ண லாங்குவேஜ் எது? நீங்க இந்த லாங்குவேஜ் மட்டும் பாடாம விட்டுட்டோம். ஏன்னா இந்தியன் லாங்குவேஜ்ல எல்லாமே பாடிருக்கீங்க.
பஞ்சாபியும் பாடியிருக்கேன்.
ஆமா, எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிட்டீங்க?
ஒரு சின்ன, ஐயோ, நான் குஜராத்தி பாடலன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி, நீங்க எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமா இருக்கும், அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளவு உணர்ந்து பாடுவீங்க. என்ன லாங்குவேஜ்ல எழுதி பாடுவீங்க ஜென்ரலா?
நான் இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும், தெலுங்கு நான் எழுதி படிப்பேன், ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில் ரொம்ப மஸ்டாக ஹிந்தி கற்றுக்கணும் எல்லாரும், அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும்.
ம் ம்
பேச தான் வராது, என்னன்னு அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்தில் தான் எழுதுறேன்.
ஆ.
ஏன்னா எனக்கு இன்னும் மோர் மோர் ஈஸியர். அதனால ஐயோ அது கஷ்டங்க அதை சொல்றது. எனக்கு வந்து புது புது லாங்குவேஜஸ் ட்ரை பண்ணுறது, லேர்ன் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். நான் எனக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப இஷ்டம். ஆனால் தெரியாத லாங்குவேஜ் பாடும்போது இப்போ தெரிஞ்ச லாங்குவேஜ் பாடுற அளவுக்கு ஈஸியாக இருக்காது. கண்டிப்பாக ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங் என்னன்னு கேட்கணும், அதை அவங்க எப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்கணும். அதுக்கு நானே ஒரு கோடு லாங்குவேஜ், சைன் லாங்குவேஜ் மாதிரி போட்டு நான் ப்ரொனன்சியேஷன் சரியாக வரணுங்கிறதுக்காக அது இன்னும் ஜாஸ்தி டைம் எடுக்கும், இன்னும் ஜாஸ்தி எஃபர்ட் போடணும்.
விஜய் கனவில் மண்ணை அள்ளி போட்ட பிரசாந்த் கிஷோர், தலைகீழாய் மாறும் தமிழக அரசியல் களம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தல்தான் தனது இலக்கு என தமிழக அரசியல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் தனது கொள்கை எதிரி பாஜக என்றும் அரசியல் எதிரி திமுக என்றும் பிரகடனப்படுத்தியுள்ளார். மேலும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தாலும் தங்களை நம்பி வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அளிப்பதாகவும் தனது முதல் கட்சியின் முதல் மாநாட்டில் விஜய் கூட்டணி அழைப்பை விடுத்திருந்த நிலையில் தற்போதைய அரசியல் சூழ்நிலை காரணமாக விஜய் தனது முடிவில் சில மாற்றங்களை எடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தான் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலிலேயே ஆட்சியை பிடிக்க வேண்டும், தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று களமிறங்கியுள்ள விஜய் தனது அரசியல் ஆலோசகர்களாக ஒன்றுக்கு இரண்டு பேரை நியமித்து ஒவ்வொரு நகர்வுகளையும் பார்த்து பார்த்து கவனமாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் அது திமுகவே மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதே சமயத்தில் அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கலாம் என்றும் உறுதியாக தெரிவிக்கின்றனர். இதுவரை தேர்தலையே சந்திக்காத தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முதல் தேர்தலிலேயே பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை வாக்குகள் வர வாய்ப்பிருப்பதாக அடித்து கூறும் அரசியல் விமர்சகர்கள் தனித்து போட்டியிடாமல் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து முதல் தேர்தலையே வெற்றி தேர்தலாக தமிழக வெற்றிக் கழகம் முத்திரை பதிக்க வாய்ப்பிருப்பதாக ஆணித்தரமாக கூறி வருகின்றனர்.